Welcome to my channel. இது வந்து இந்த செடி பேர் வந்து மணித்துத்தி. துத்தியில் இது ஒரு வகை. இங்கே பாருங்கள், இந்த பூ வந்து நம்ம புளிச்சக்கீரை பூ மாதிரி தான் இருக்கும். செடி வந்து இலைகள் வந்து திராட்சை இலை மாதிரி 3 பிரிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 பிரிவாக இருக்கும். இது காட்டில் எல்லாம் தானாக வளரக்கூடிய ஒரு செடி தான். பாருங்கள், விதை செடி அந்த காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் மணித்துத்தி. விதை தானாக வெடித்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும். விதை வந்து கருப்பு கலரில் இருக்குது. காஞ்சி பாருங்கள், அந்த விதை எப்படி ஸ்டார் மாதிரி இருக்குது அந்த இது. இது வந்து மணித்துத்தி. இதுவும் வந்து துத்தி மாதிரி தான், நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த பூவை வந்து நம்ம பாலில் வந்து பாலில் சாப்பிட்டோம்னா நமக்கு சளி இருமல், கல்கண்டு சேர்த்து பாலில் சுகரோ கல்கண்டு சேர்த்து இந்த இலையை பாலில் போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து சளி இருமல் போயிடும். இந்த வேரை வந்து கஷாயம் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு சுகரெல்லாம் கண்ட்ரோல் ஆகக்கூடியது. ஒரு கைப்பிடி அளவு வேரை எடுத்து நல்லா நச்சிட்டு அதை கொதிநீரில் போடணும். போட்டு ஒரு 50% ஆகிற ஒரு 100% போட்டிங்கன்னா, ஒரு அரை லிட்டர் போட்டிங்கன்னா அது கால் லிட்டராக வர வரைக்கும் அதை சுண்ட வச்சு அதுக்கு பிறகு அதை குடிச்சிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்க, மந்தமாக வயிறு மந்தமாக இருக்கிறது. அப்புறம் இந்த லேடிஸ்க்கு வந்து அதாவது அடித்தழுதல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நோய்க்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இந்த இலையோட கீழா நெல்லியை சேர்த்து நம்ம வந்து மோர் அரைச்சி மோரோட சேர்த்து குடித்தோம்னா மஞ்சக்காமாலையை வந்து கட்டுப்படுத்துது. இந்த வேரை எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதோட 2 வேப்பிலை கூட வச்சுக்கலாம். வச்சு அரைச்சி நம்ம தலையில் தடவி குளித்தோம்னா தலையில் இருக்கிற பேனு இதெல்லாம் செத்து போகும். அதே மாதிரி ஆடு மாடெல்லாம் இருக்குங்க, அதுங்களுக்கெல்லாம் இந்த நிறைய இந்த ஒட்டுண்ணி நிறைய இருக்கும். அது உடம்புல பார்த்திங்கன்னா அப்படியே தோலையே எல்லாம் அந்த முடியே இருக்காது சில மாட்டுக்கு பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி அனிமல் மிருகங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா இந்த இலையை அரைச்சி அதோட வேப்பெண்ணெய் கலந்து இதை அப்ளை பண்ணோம்னா அந்த பூச்சி அந்த அதாவது அந்த ஒட்டுண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செத்து போயிடும். அதே மாதிரி மாட்டுக்குள்ள பேன் இருந்தால் கூட அதுவும் செத்து போயிடும். அந்த அளவுக்கு இது நல்ல சக்தி வாய்ந்தது. இது வந்து துத்தி போலவே மூலத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி துத்தி இலை மாதிரி இதையும் யூஸ் பண்ணலாம். மூலம் அப்புறம் வந்து சளி இருமல் எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுது. சுகர் பேஷண்ட் வந்து இந்த இலையை அப்போ குடிநீராக குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி நமக்கு உடம்புல வீக்கம் இருந்துச்சுன்னா அந்த இலையை வதக்கி வீக்கத்தில் கட்டினோம்னா வீக்கம் வந்து குறைஞ்சிடும். பசியின்மை, இந்த இலையை வந்து நம்ம கஷாயம் மாதிரி பண்ணி குடிக்கும்போது பசியின்மையெல்லாம் போயிடும். அப்புறம் வந்து இந்த பேதி, இதை வந்து மோரில் கலந்து குடித்தா ரத்த பேதி, ரத்த பேதினா டிசென்ட்ரின்னு சொல்லுவோம், அதை குணமாகும். அதே மாதிரி இந்த அதான் மன வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாதவங்களுக்கு வந்து இதை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பித்த மயக்கத்துக்கு இந்த இலை தான் யூஸ் ஆகுது. அதேமாதிரி இந்த உடம்புல கட்டிகள்லாம் வந்துட்டால் கூட இந்த இலையை அரைச்சி இல்லாட்டி எண்ணெயில் வதக்கி கட்டுனாவே அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி அந்த புண்ணெல்லாம் ஆறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து இது எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியது. தண்ணி பட்டால் இந்த விதை அப்படியே எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வளர்ந்துருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து புளிச்சக்கீரை மாதிரி தெரியுது அந்த பூவை பார்த்தா. ஆனால் அது புளிச்சக்கீரை கிடையாது. இது வந்து மணித்துத்தி இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு திராட்சை இலை மாதிரி இருக்குது. அதனால் இதை கிராப்ஸ் மேலோன்னு கூட சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் வந்து ஹைபிஸ்கஸ் வெட்ரிபோலியஸ்ன்னு சொல்கிறாங்க. பாருங்கள் காய் எப்படி இருக்குதுன்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் வந்து மணித்துத்தி. நல்லா பசும் பசுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு.